வணக்கம் மாணவ மாணவிகளே. நாங்கள் நேற்றைய வீடியோவில் வந்து உலகில இடம்பெற்ற பிரதான புரட்சிகள், அதாவது அலகு 7 தரம் 11 வரலாறுல நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் முதலாவது வந்து நாங்கள் அந்த அமெரிக்க சுதந்திர போர் என்றதை பற்றி நாங்கள் நேற்றைய வகுப்பில் பார்த்த நாங்கள். அப்ப நேற்று கற்பித்த விடயங்களுக்கான வினாவிடைய முதல்ல பார்த்து கொண்டு அதே நேரம் இன்றைய தலைப்பில் வந்து தலைப்பு வந்து அமெரிக்க குடியேற்றங்களில் பிரித்தானிய நிர்வாகம், அந்த செக்ஷனை மட்டும் இன்றைக்கு செய்வோம். அமெரிக்க குடியேற்றங்களில் இந்த பிரித்தானிய நிர்வாகம் எவ்வாறு தாக்கம் செலுத்தி இருக்கின்றது. அதற்கு முதல் நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால், அதாவது லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். இப்போ நேற்று கற்பித்த பகுதியில் வந்து நாங்கள் இன்றைக்கு வினாவிடைய பார்ப்போம். அதில் நான் ஒரு சில வினாக்களுக்கு விட போடவில்லை. என்னென்னு சொன்னால் அது வந்து நேரடியாக நீங்கள் புத்தகத்திலேயே அதற்கு விட இருக்கின்றது. அந்த பெரிய நிறைய எழுத வேண்டியதற்கு விடைகளை போட்டிருக்கேன். இன்றைக்கு ஒரு சொல்ல கொஞ்சம் விடைகள் பார்ப்போம். முதலாவது வினா வந்து அமெரிக்க சுதந்திர போர் ஏன் இடம்பெற்றது? அப்ப அதற்கு நான் விட இதுல போட்டிருக்கிறேன். நேற்று கற்பித்த பகுதியை ஒரு மீட்டல் செய்கிறது ஒரு வினாவிடையாக நான் போட்டிருக்கிறேன். முதல், இந்த அமெரிக்க குடியேற்றவாசிகள் பிரித்தானிய பேரரசில இருந்து விடுதலை பெறுவதற்காக மேற்கொண்ட போராட்டமே இந்த அமெரிக்க சுதந்திர போர். அப்ப இது ஏன் இடம்பெற்றன்னு சொன்னால், இந்த அமெரிக்க குடியேற்றவாசிகள் பிரித்தானிய பேரரசில இருந்து விடுதலை பெறுவதற்காக மேற்கொண்ட ஒரு போராட்டம். இரண்டாவது வினா, தற்போதைய அமெரிக்க கண்டத்தினை கண்டுபிடித்தவர் யார்? அமெரிக்க வெஸ்புசி. இது எதுவும் பகுதி ஒன்றுகளுக்கு வரலாம். மூன்றாவது வினா, அமெரிக்காவில் குடியேற்றங்களை அமைத்த ஐரோப்பிய நாடுகள் எவை? நேற்று கற்பித்த பகுதியின் ஒரு ரிவிஷன். அமெரிக்காவில் குடியேற்றங்களை அமைத்த ஐரோப்பிய நாடுகள் எவை? ஒன்று போர்த்துக்கல், ஸ்பானியா, ஒல்லாந்து, பிரான்ஸ், இங்கிலாந்து. நான்காவது வினா, தென் அமெரிக்காவில் குடியேற்றங்களை நிறுவிய இனத்தவர்கள் யாவர்? அதாவது இப்ப அமெரிக்காவில வட அமெரிக்கா, தென் அமெரிக்கான்னு இருக்கு. இது தென் அமெரிக்காவில குடியேற்றங்களை நிறுவிய இனத்தவர்கள் யாவர்? ஒன்று இஸ்பானியர், மற்றது போர்த்துகேயர். ஐந்தாவது வினா, ஐரோப்பியர் அமெரிக்காவில் குடியேற்றங்களை அமைப்பதில் அதாவது வந்து தாக்கம் செலுத்திய காரணிகள். அது வந்து நான் நேற்று உங்களுக்கு அந்த தாக்கம் செலுத்திய காரணிகள் வந்து இந்த ரெண்டு காரணிகள் நான் சொன்னேன். அப்ப அதற்குரிய விட வந்து நீங்கள் புத்தகத்துல பார்த்து கொள்ளுங்க. அது நேற்று நான் அந்த விடைகள் உங்களுக்கு சொன்னது. அதுக்கான விடை வந்து நான் இதுல உங்களுக்கு போடவில்லை. அடுத்த கேள்வியை பாருங்க. இதுல ஆறாவது வினா, பிரித்தானியரால் வட அமெரிக்காவில் நிறுவப்பட்ட குடியேற்றங்கள் யாவை? அப்ப அதுவும் நான் நேற்று மேல தந்திருக்கிறேன் 13 குடியேற்றங்களை பார்க்கவும். அப்ப அது வந்து நான் இதுலயே இந்த நோட்ஸ்லயே இருக்கு 13 குடியேற்றங்கள். இந்த Virginia, Massachusetts, New York, New Hampshire, Maryland, Connecticut, மற்ற ரோட் ஐலண்ட், டெலவர், வட கரோலினா, நியூ ஜேர்சி, தென் கரோலினா, பென்சில்வேனியா, ஜோர்ஜியா. இதுதான் அந்த 13 குடியேற்றங்கள். நீங்கள் இது மேல நோட்ஸ் இருக்கிறபடியால் அது நான் இதுல போடையில விட. மற்றது ஏழாவது வினாவை பாருங்க. வட அமெரிக்காவில் முதன் முதல் நிறுவப்பட்ட குடியேற்றம் எது? அது வேர்ஜினியா குடியேற்றம். அதாவது வந்து 1607 நிறுவப்பட்டது. இது பகுதி ஒன்றில் கேட்கலாம். இப்ப வட அமெரிக்காவில முதன் முதல் நிறுவப்பட்ட குடியேற்றம் எது, எத்தனையாம் ஆண்டு அது நிறுவப்பட்டது? அப்ப இது வேர்ஜினியா 1607. அதே போல எட்டாவது வினா, வட அமெரிக்காவில் இறுதியாக நிறுவப்பட்ட குடியேற்றம் எது? ஜோர்ஜியா. ஜோர்ஜியா என்று சொல்றது 1733ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது இந்த குடியேற்றம். ஒன்பதாவது வினா, வட அமெரிக்காவில் 13 குடியேற்றங்களும் நிறுவப்பட்ட ஆண்டை குறிப்பிடுக. அப்ப எல்லா குடியேற்றங்களும் நிறுவி முடிந்த ஆண்டு என்னன்னு சொன்னா இங்க வந்து கடைசியா நிறுவினது வந்து 1733. அப்ப அதுதான் இதற்குரிய விடயம். எல்லா குடியேற்றங்களும் நிறுவப்பட்ட ஆண்டு கிபி 1733. அடுத்தது 10வது வினா, பிரித்தானியருக்கும் பிரான்சியருக்கும் இடையே நடைபெற்ற போர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அது இன்றைய கேள்வியில நாங்கள் படிக்கிற பகுதியிலேயே வரும். பிரித்தானியருக்கும் பிரான்சியருக்கும் இடையே நடைபெற்ற போர் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு சொன்னால் 7 ஆண்டு போர். அப்ப இந்த போர் இடம்பெற்ற காலப்பகுதி போட்டிருக்கிறேன் 1756 தொடக்கம் 1763ஆம் ஆண்டு வரை. அப்ப இது வந்து நாங்கள் அந்த 7 ஆண்டு போர் இடம்பெற்ற காலப்பகுதி. அப்ப இந்த வினாக்களை நாங்கள் நேற்றைய பகுதிக்கான ஒரு மீட்டல் பகுதியாக போட்டிருக்கிறேன். மற்றது வந்து இன்றைக்கு நாங்கள் படிக்கிற தலைப்பு வந்து பார்ப்போம். அதாவது அமெரிக்க குடியேற்றங்களில் இந்த பிரித்தானிய நிர்வாகம், அதாவது வட அமெரிக்காவில் இருந்த அந்த நேற்று பார்த்த அந்த 13 பிரித்தானிய குடியேற்றங்கள். அப்ப அதுல வந்து இப்ப எவ்வாறு அந்த குடியேற்றங்களை பிரித்தானிய நிர்வாகம் மேற்கொள்ளப்படுகின்றது என்றதை பற்றி பார்ப்போம். அப்ப இங்க நாங்கள் இந்த வட அமெரிக்கா பகுதியை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் பிரித்தானிய குடியேற்றங்கள் வந்து பிரித்தானிய நிறுவனங்களதும் அதே போல பல்வேறு நபர்களது உதவியினாலும் தான் நிறுவப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த குடியேற்றங்களை நிறுவ முன் வந்தோர் அதற்கான அனுமதியை பிரித்தானிய அரசிடம் இருந்துதான் பெற்றுக்கொண்டார்கள். அப்ப இங்க வட அமெரிக்காவில் அந்த குடியேற்றங்களை நிறுவுவதற்கு அவர்கள் பிரித்தானிய அரசிடம் இருந்துதான் அனுமதியை பெற்றிருக்கிறார். இதன்படி சில நிபந்தனைகளுக்கு அமைவாகவே அவர்கள் இணங்க வேண்டிய ஒரு நிலை இங்கே ஏற்பட்டிருந்தது. அப்ப அந்த பிரித்தானிய அரசிடம் இருந்தான் அனுமதி பெற்றிருக்கிறார் சில நிபந்தனைகளுக்கு அமைவாக. அப்ப அந்த நிபந்தனைகள் என்ன? முதலாவது நிபந்தனை என்னன்னு சொன்னால் பிரித்தானிய ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது. அப்ப அந்த வட அமெரிக்காவில் நிறுவப்பட்ட அந்த 13 குடியேற்றங்களுக்கும் இங்க வந்து பிரித்தானிய ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது முதலாவது நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை என்னன்னு சொன்னால், தாய்நாட்டு சட்டங்களை புதிய குடியேற்றங்களில் செயற்படுத்த வேண்டும் என்பது. அப்ப தாய்நாட்டு சட்டங்கள் வந்து, அதாவது பிரித்தானியாவுடைய சட்டத்திட்டங்களை வந்து இந்த புதிய குடியேற்றங்கள்ல செயற்படுத்த வேண்டும். அப்ப புதிய குடியேற்றங்கள்லாம் அந்த 13 குடியேற்றங்கள். அப்ப இந்த ரெண்டு நிபந்தனைகள் வந்து அங்க பிரித்தானிய அரசால் கூறப்பட்டது. அப்ப இங்க நாங்கள் அந்த குடியேற்றங்களினுடைய அந்த நிர்வாகம் அதற்கென நியமிக்கப்பட்ட ஆளுநர்களால் முன்னெடுத்து செல்லப்பட்டது. அப்ப அதிலேயும் அந்த ஆளுநருக்கு உதவியாக குடியேற்றங்கள்ல நிறுவப்பட்ட ஒரு சட்ட சபை என்று சொல்லி ஒன்று இருந்தது. அந்த குடியேற்றங்களில் சட்ட சபை என்று சொல்லி ஒன்று நிறுவப்பட்டது. அதாவது வந்து அமெரிக்காவையும் பிரித்தானியாவையும் எடுத்தோம்னு சொன்னால், வட அமெரிக்காவையும் பிரித்தானியாவையும் எடுத்தோம்னு சொன்னால், ரெண்டு நாட்டையும் உங்களுக்கு தெரியும் உலக படத்துல குறிக்க, அந்த ரெண்டுக்கும் இடையான தூரம் வந்து நீண்ட தூரமா இருந்திருக்கு. அமெரிக்காவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையே நீண்ட தூரம் இருந்தமையாலும் வளர்ச்சியடைந்த தொடர்பாடல் வசதிகளை அந்த காலத்துல வந்து காணப்படாமையாலும் அமெரிக்க குடியேற்றவாசிகள் சுதந்திரமான நிர்வாகத்தை முன்னெடுத்து செல்ல முடிந்தது. அப்ப இந்த அமெரிக்காவில குடியேறின அந்த குடியேற்றவாசிகள் வந்து ஒரு சுதந்திரமான நிர்வாகத்தை முதல் அவை முன்னெடுத்து செல்லக்கூடியதா இருந்ததுக்கு என்ன காரணம் என்றால், இப்ப அந்த குடியேற்றங்களுக்கு பக்கத்துல பிரித்தானியா இல்லை. ஏனென்றா அமெரிக்காவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையே நீண்ட தூரம் இருந்தது. இப்ப கிட்ட இருந்து அடிக்கடி இந்த குடியேற்றங்களை சுத்தி சுத்தி பார்ப்பினோம். ஆனா இந்த தூரம் வந்து மிக கூடவா இருந்தது. அமெரிக்காவின் தூரம், வட அமெரிக்காவின் தூரமும் பிரித்தானியாவுக்கு இடையில இருந்தது தூரம் வந்து நீண்டதாக காணப்பட்டது. மற்றது வந்து தொடர்பாடல் வசதிகள் அந்த காலத்துல பெரிய அளவுல காணப்படையில. அப்ப இதனால இந்த குடியேற்றவாசிகளுக்கு இது ஒரு சுதந்திரமான ஒரு நிர்வாகத்தை முன்னெடுத்து செல்லக்கூடியதாக இருந்திருக்கின்றது. அப்ப இதற்கமையத்தான் 1763ஆம் ஆண்டு வரை அமெரிக்க குடியேற்றங்கள் தொடர்பாக பிரித்தானிய அரசியல் கொள்கை வந்து இலகுத்தன்மை உடையதாக இருந்தது. என்றாலும் இந்த குடியேற்றவாசிகள் எதிர்நோக்கிய பிரச்சனைகள் காரணமாக பிரித்தானியருடைய உதவி அவர்களுக்கு தேவைப்பட்டது. அப்ப இவர்கள் இந்த குடியேற்றவாசிகள் வந்து எவ்வளவுதான் சுதந்திரமாக தாங்கள் நிர்வாகத்தை முன்னெடுத்து செல்ல முடிந்தாலும் இந்த குடியேற்றவாசிகளுக்கு சில பிரச்சனைகள் இருந்திருக்குது. அப்ப அந்த குடியேற்றவாசிகள் தாங்கள் எதிர்நோக்கிய பிரச்சனையை தீர்க்கணும்னு சொன்னா பிரித்தானியருடைய உதவி அவர்களுக்கு தேவைப்பட்டு இருந்தது. அப்ப அப்படின்னு சொன்னா இவர்களுக்கு பிரச்சனை கொடுத்தவர்கள் யார்? இந்த குடியேற்றவாசிகளுக்கு வட அமெரிக்காவில வந்து பிரச்சனை கொடுத்தவர்கள் யார் என்று சொன்னால், ஒன்று வந்து பிரான்சியருடைய அச்சுறுத்தல், அதே போல ரெண்டாவது செவ்விந்தியருடைய அச்சுறுத்தல். அப்ப இவர்கள் ரெண்டு பேருடைய அச்சுறுத்தல் காரணமாக குடியேற்றவாசிகள் தங்களுக்கு பாதுகாப்பு தேவை என்று சொல்லி பிரித்தானியருடைய உதவியை வந்து அவர்கள் நாட வேண்டி இருந்தது. 1763க்கு முன்னர் அமெரிக்க குடியேற்றவாசிகள் இந்தியா அந்த பாதுகாப்பு தொடர்பா பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு பிரச்சனை. அதுதான் ஒரு பிரச்சனை பிரான்சியருடைய அச்சுறுத்தல், ரெண்டாவது பிரச்சனை வந்து செவ்விந்தியருடைய அச்சுறுத்தல். அப்ப இதனால இந்த பிரித்தானிய குடியேற்றங்களுக்கு வடக்கே, அதாவது வந்து இந்த வட அமெரிக்க குடியேற்றத்துல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா வடக்கே வந்து பிரான்சியருடைய ஆதிக்கம் இருந்திருக்கின்றது. அதாவது வந்து இது வந்து இந்த பிரித்தானிய குடியேற்றங்கள் வட அமெரிக்காவில் இருக்கிற அந்த 13 பிரித்தானிய குடியேற்றங்கள், இதற்கு வடக்க வந்து அதாவது வந்து வடக்கு பிரதேசத்துல செவ்விந்திய அதாவது பிரான்சியருடைய பிரச்சனை வந்து அவர்களுக்கு இருந்திருக்கின்றது. அப்ப இதனால அவர்களிடமிருந்து தங்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை இந்த குடியேற்றவாசிகளுக்கு இருந்திருக்கின்றது. அப்ப இதனால என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த 1756ஆம் ஆண்டு தொடக்கம் 1763 வரையான காலப்பகுதியில இந்த பிரித்தானியருக்கும் பிரான்சியருக்கும் இடையே நடைபெற்ற மோதல் ஏழாண்டு போர் என்று சொல்லப்படுகின்றது. ஏன்னு சொன்னா பிரித்தானிய குடியேற்றங்களுக்கு வடக்க பிரான்சியருடைய ஆதிக்கங்கள் மிக கூடுதலாக இருந்திருக்கின்றது. எனவே குடியேற்றவாசிகளுக்கு பிரித்தானியருடைய பாதுகாப்பு தேவைப்பட்டது. அப்ப இந்த பாதுகாப்பு வந்து அந்த குறிக்கப்பட்ட காலப்பகுதி 1756க்கும் 1763க்கும் இடையில இந்த பிரித்தானியருக்கும் பிரான்சியருக்கும் இடையே மோதல் நடைபெற்றது. அந்த அவ்வாறு நடைபெற்ற அந்த போரைத்தான் நாங்க சொல்றோம் ஏழாண்டு போர். அப்ப ஏழாண்டு போர் யாருக்கும் யாருக்கும் இடையில் நடைபெற்றன்னு சொன்னா பிரித்தானியருக்கும் பிரான்சியருக்கும் இடையே. அப்ப அந்த போர் இடம்பெற்ற காலப்பகுதி வந்து 1756 தொடக்கம் 1763. என்றாலும் அந்த ஏழாண்டு போர்ல வந்து பிரான்சியர் தோற்கடிக்கப்பட்டனர். இருந்தாலும் இவர்கள் இருவருக்கும் இடையில சமாதான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டதனால குடியேற்றவாசிகளுக்கு இந்த பிரான்சிய தொடர்பான அச்சுறுத்தல் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. அப்ப ஆகவே இப்ப இந்த இந்த அதாவது வந்து இந்த வட அமெரிக்காவில குடியேறிய அந்த பிரித்தானிய குடியேற்றங்கள் இவைக்கு வந்து பிரான்சியரால இருந்த அச்சுறுத்தல் இப்ப குறைவடைந்து விட்டது. ஏனென்றால் சமாதான உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. அப்ப அந்த அச்சுறுத்தல் இல்லாம போய்விட்டது. அதற்கு பிறகு நாங்க பார்த்தோம்னு சொன்னா ரெண்டாவது பிரச்சனை செவ்விந்தியருடைய அச்சுறுத்தல். அப்ப அதுவும் வந்து அமெரிக்க குடியேற்றங்களை நாங்க பார்த்தோம்னு சொன்னா அது மேற்கே பெறவிட, அதாவது வந்து இது அமெரிக்க குடியேற்றங்கள், அதே வட அமெரிக்கால அந்த பிரித்தானிய குடியேற்றங்கள் 13, வடக்க பிரான்சியர், இங்கால வந்து மேற்கு பகுதியை எடுத்தோம்னு சொன்னா இங்காலி பக்கம் இது அதாவது மேற்கு திசை இங்கால செவ்விந்தியருடைய அச்சுறுத்தல் இருந்திருக்கிறது. அப்ப எனவே பிரான்சியருக்கும் செவ்விந்தியருக்கும் ஏற்கனவே தொடர்பு இருந்தது. ஏனென்றா அவை வடக்கு, இங்கால இவை மேற்கு. அப்ப ஏற்கனவே பிரான்சியருக்கும் செவ்விந்தியருக்கும் தொடர்பு இருந்தது. என்றாலும் இப்ப பிரித்தானியரும் பிரான்சியரும் சண்டை பிடிக்க பிரான்சியர் தோல்வி அடைஞ்சினர். அப்ப அதால செவ்விந்தியருடைய அச்சுறுத்தலும் இப்ப குறைஞ்சு போச்சுது. எனவே ஏழாண்டு போர்ல வந்து பிரான்ஸ் தோல்வி உற செவ்விந்தியருடைய அச்சுறுத்தலும் குறைந்து செல்ல குடியேற்றவாசிகள் இப்ப வந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை காணப்பட்டது. மற்ற குடியேற்றங்கள்ல அவையின் பாதுகாப்பு தொடர்பாகவும் பிரித்தானியாவின் உதவி பிறகு தொடர்ந்து தேவைப்படவில்லை. ஏன்னு சொன்னா இப்ப அந்த ஒப்பந்தம் எல்லாம் கைச்சாத்துட்டு இப்ப ரெண்டு பகுதியும் பிரான்சியரும் செவ்விந்தியரும் இவர்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்காதவர்களாக காணப்பட்டார்கள். அப்ப இவ்வாறுதான் இந்த குடியேற்றங்கள்ல வந்து பிரித்தானிய நிர்வாகம் வந்து காணப்பட்டது. அடுத்தது நாங்க பார்ப்போம் இந்த சுதந்திர போருக்கான காரணங்கள் என்ன, அமெரிக்க சுதந்திர போருக்கான காரணங்கள். அப்ப இது வந்து பகுதி 2க்கு வரக்கூடிய ஒரு கேள்வி. அமெரிக்க சுதந்திர போருக்கான காரணங்கள் 2 அல்ல 3 குறிப்பிடுக. முதலாவது காரணம் என்னன்னு சொன்னா, இந்த போருக்கான காரணம் வந்து அமெரிக்க குடியேற்றவாசிகள் நீண்ட காலமாக பிரித்தானிய தலையீட்டிற்கு மாறாக சுய நிர்வாகத்திற்கு பழக்கப்பட்டிருந்தமை. அதுதான் முதலாவது காரணம். அதாவது இந்த அமெரிக்க குடியேற்றவாசிகள் நீண்ட காலமாக பிரித்தானிய தலையீட்டிற்கு மாறாக தாங்கள் தங்களுடைய சுய நிர்வாகத்துக்கு பழக்கப்பட்டிருந்தார்கள். இரண்டாவது நாங்க பார்த்தோம்னு சொன்னால், பிரித்தானியர் பின்பற்றிய தாய் நாட்டிற்கு சாதகமான பொருளாதார கொள்கை. அது இரண்டாவது காரணம் இந்த சுதந்திர போருக்கு. பிரித்தானியர் பின்பற்றிய தாய் நாட்டிற்கு சாதகமான பொருளாதார கொள்கை. மூன்றாவது காரணத்தை நாங்க பார்த்தோம்னு சொன்னால், குடியேற்றவாசிகளினுடைய எண்ணங்கள், மனநிலைகள், கருத்துக்களை பிரித்தானிய அரசாங்கம் சரியாக புரிந்து கொள்ளாமை. அப்ப இங்க வந்து இந்த 13 குடியேற்றங்கள்ல வட அமெரிக்காவில இருந்த இந்த இவர்கள் வந்து இந்த குடியேற்றவாசிகளுடைய எண்ணங்கள், மனநிலைகள், கருத்துக்களை வந்து இந்த பிரித்தானிய அரசாங்கம் சரியா புரிந்து கொள்ளவில்லை. அதாலேயும் இந்த சுதந்திர போர் ஏற்பட்டன்னு சொல்லி காரணமாக சொல்லப்படுகிறது. நாலாவது காரணம், 1763ஆம் ஆண்டின் பின்னர் அறிமுகம் செய்யப்பட்ட புதிய வரிகள். அப்ப அதுவும் இந்த சுதந்திர போருக்கு காரணம். என்னன்னு சொன்னா வரி, இப்ப உதாரணமாக முத்திரை வரி விதிக்கப்பட்டது. அதற்கு வந்து இந்த குடியேற்றவாசிகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஏனென்றா முத்திரை என்ற வரி அதிகரிக்கிற போது இப்ப காணிகள், உறுதி பத்திரங்கள் அதுகளுக்கெல்லாம் கூடிய அளவு வரி செலுத்த வேண்டி இருந்தது. முத்திரைக்கான செலவு வந்து கூடவே இருந்திருக்கு. அப்ப இந்த முத்திரை வரிக்கு எதிராக குடியேற்றவாசிகள் கிளர்ந்து எழுந்தார்கள். அப்ப இந்த அறிமுகம் செய்யப்பட்ட 1763ஆம் ஆண்டுக்கு பிறகு புதிய வரிகள், குறிப்பாக முத்திரை வரிக்கு எதிர்ப்பு காணப்பட்டது. அதாலேயும் இந்த சுதந்திர போர் ஏற்பட ஒரு காரணமாக இருந்தது. ஐந்தாவது காரணம் பார்த்தோம்னு சொன்னா, குடியேற்றவாசிகளின் நீதியான போராட்டங்களை கட்டுப்படுத்த பிரித்தானியா நடவடிக்கை எடுத்தவை. இப்ப குடியேற்றவாசிகள் சிலது வந்து இப்ப அவர்களுக்கு இந்த விதிக்கப்பட்ட முத்திரை வரி வந்து அவர்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னு சொன்னா இப்ப காணி வாங்குறதா இருந்தாலும் இல்லை உறுதி எழுதுறதா இருந்தாலும் கூடின விலை கொடுத்து முத்திரை வாங்க வேண்டிய ஒரு செலவே இருந்தது. அப்ப இதனால இவர்கள் வந்து சில போராட்டங்களை வந்து நீதியாகத்தான் செய்ய முன் வந்தார்கள். ஆனா பிரித்தானியா என்ன செய்ததுன்னு சொன்னால் அவர்களுடைய அந்த போராட்டங்களை கட்டுப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறது. அப்ப இதனால இவர்கள் என்ன செய்யணும், போராட வேண்டிய ஒரு நிலை இந்த குடியேற்றவாசிகளுக்கு ஏற்படுகின்றது. ஆறாவது, சுதந்திரம் தொடர்பாக குடியேற்றவாசிகளிடையே காணப்பட்ட ஆர்வம். அப்ப இவர்களும் என்ன செய்யணும், நெடுக பிரித்தானியாவிலேயே தங்கியிராமல் தாங்கள் வந்து எப்படி சரி சுதந்திரம் பெற வேண்டும் என்று சொல்லி இவர்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்தது. அப்ப அதுவும் ஒரு காரணம் இந்த சுதந்திர போருக்கான காரணம். அப்ப அமெரிக்க சுதந்திர போருக்கான காரணங்கள் ஒரு 4 அல்லது 5 குறிப்பிடுக அல்லது 3 குறிப்பிடுக என்றால் நீங்கள் இதுல விரும்பின ஒரு 3 நாளை மனனம் செய்து வைத்திருந்தால் அந்த அப்படியே 3 புள்ளிகள் அல்ல 4 புள்ளிகளை எடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப இவ்வாறு தான் இந்த சுதந்திர போருக்கான காரணங்கள் நாங்கள் இதுல சொல்லப்பட்டது. சுருக்கமாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா அந்த காரணங்களுக்குள்ள எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், அதாவது வந்து சுருக்கமாக பிரித்தானியர் பின்பற்றிய தாய்நாட்டிற்கு சாதகமான பொருளாதார கொள்கை. அதே போல ரெண்டாவது நாங்க பார்த்தோம்னா குடியேற்றவாசிகளினுடைய அந்த மனநிலைகள் கருத்துக்களை பிரித்தானிய அரசு சரியாக புரிந்து கொள்ளாமை, அதுவும் போருக்கு காரணம். அத மாதிரி பிரித்தானிய அரசால 1763ஆம் ஆண்டுக்கு பிறகு அறிமுகம் செய்யப்பட்ட புதிய வரிகள், உதாரணம் முத்திர வரி, அதுவும் இந்த போராட்டத்துக்கு ஒரு காரணம். மற்றது வந்து குடியேற்றவாசிகள் நீதியாக போராட்டத்தை நடத்த முன்வந்தாலும் அதை கட்டுப்படுத்த பிரித்தானியா நடவடிக்கை எடுத்தமை. அப்ப அதுவும் இந்த சுதந்திர போருக்கான ஒரு காரணமாக கருதப்படுகின்றது. அப்ப இவ்வாறுதான் இந்த அமெரிக்க சுதந்திர போர் வந்து இடம்பெற்றது. அப்ப நாங்கள் இந்த சுதந்திர போரை பார்க்கிற போது 1763ஆம் ஆண்டு பிரித்தானியராலே அறிமுகம் செய்யப்பட்ட புதிய சட்டங்கள், வரிகள் ஆகியவற்றுக்கு எதிராக இந்த குடியேற்றவாசிகள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுற நிலைக்கு உள்ளாகினார்கள். அப்ப என்ன செய்யணும்னு சொன்னா, இப்ப குடியேற்றவாசிகள் போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். புதிய சட்டங்கள்ல முத்திரை சட்டத்திற்கே அதிக எதிர்ப்பு தோன்றியது. முத்திரை சட்டம். அத்துடன் பிரித்தானிய பொருட்களை பகிஷ்கரிப்பது வரை எதிர்ப்பு தொடர்ந்தது. அப்ப இவர்கள் குடியேற்றவாசிகள் யோசித்தார்கள் என்னன்னு சொன்னா, இந்த பிரித்தானியாவில இருந்து பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடாது, தாங்கள் அதையெல்லாம் பகிஷ்கரிக்க வேணும்னு சொல்லி இந்த முத்திரை சட்டத்தால் தான் கூட அந்த எதிர்ப்பெல்லாம் தொடர்ந்தது. இவ்வாறு பிரித்தானியாவில நிலவிய மரபின்படி மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட பாராளுமன்றத்திற்கு வரி விதிக்கும் உரிமை காணப்பட்டது. அதாவது வந்து பிரித்தானியாவில வந்து நிலவிய ஒரு மரபு என்னன்னு சொன்னா, அங்கே இருக்கிற பாராளுமன்றத்துல மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட ஒரு சபை இருந்திருக்கின்றது. அப்ப அங்க வந்து வரி விதிக்கிற உரிமை அவர்களுக்கு இருந்திருக்கு. ஆனால் அதுல வந்து இந்த பிரதிநிதிகளாக குடியேற்றவாசிகளுடைய பிரதிநிதிகள் இருக்கவில்லை. அப்ப இதனால தமது நாட்டவருக்கு வரி விதிக்கும் உரிமை பிரித்தானிய பாராளுமன்றத்திற்கு இல்லை என்ற கருத்து இந்த குடியேற்றவாசிகளிடையே காணப்பட்டது. அப்ப ஏன்னு சொன்னா தங்களுக்கு அந்த பிரித்தானிய பாராளுமன்றத்துல தங்களுக்கு அதாவது வந்து குடியேற்றவாசிகளுடைய பிரதிநிதிகள் அங்கே இருக்கவில்லை. எனவே அவர்களுடைய அந்த வரி விதிக்கும் உரிமை வந்து பிரித்தானிய பாராளுமன்றத்திற்கு இல்லை என்ற கருத்து இந்த குடியேற்றவாசிகளிடையே காணப்பட்டது. அப்ப இந்த கருத்து தான் அமெரிக்க குடியேற்றங்கள் முழுவதும் பரவியதுடன் இவர்கள் அவற்றுக்கு எதிராக ஒரு கோஷம் எழுப்பினார்கள். என்ன கோஷம் என்று சொன்னால், பிரதிநிதித்துவம் இன்றேல் வரியும் இல்லை. ஏன்னு சொன்னா அந்த பிரித்தானிய பாராளுமன்றத்துல குடியேற்றவாசிகளுக்கு அங்க பிரதிநிதித்துவம் இருக்கவில்லை. அப்ப அவர் சொல்லணும்னு சொன்னா, எங்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை பாராளுமன்றத்துல, ஆனபடியால எங்களுக்கு வரியும் இல்லை. அப்ப அதுக்காகத்தான் அவர்கள் அந்த கோஷம் எழுப்பினா, பிரதிநிதித்துவம் இன்றேல் வரியும் இல்லை என்ற ஒரு கோஷம் அங்க முதன் முதலாக தோற்றம் பெறுகிறது. இவ்வாறு பொருளாதார காரணங்களால் எழுந்த பிரச்சனையானது பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னால் அது ஒரு அரசியல் பிரச்சனையாக மாறுகிறது. அப்ப முதல் முத்திரை சட்டத்துக்கு எதிராகத்தான் எதிர்ப்பு ஏற்பட்டது. பிறகு வந்து அந்த முத்திரை சட்டத்தை பிரித்தானிய அரசு பிறகு அதை நீக்கி விட்டுடுது. ஏன்னா இந்த குடியேற்றவாசிகள் எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்லி பிரித்தானிய அரசு அந்த முத்திரை சட்டத்தை நீக்கினது. என்றாலும் இந்த அமெரிக்க குடியேற்றங்கள் தொடர்பாக சட்டங்களை விதிக்க பிரித்தானிய பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் உண்டுன்னு சொல்லி பிரித்தானியர்கள் கூறினார்கள். அப்ப இதனால பிரித்தானிய அரசு என்ன செய்ததுன்னு சொன்னால் தன் வருமானத்தை உறுதி செய்ய 1767ஆம் ஆண்டு இறக்குமதி சட்டங்கள் சிலவற்றை அமுலுக்கு கொண்டு வருகிறது. அப்ப இப்ப என்ன செய்யுதுன்னு சொன்னால் புதுசாக பிரித்தானிய அரசு வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வருது. 1767ஆம் ஆண்டு இறக்குமதி சட்டம் என்று சொல்லி ஒன்றை கொண்டு வருது. அப்ப அந்த சட்டத்தின்படி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யற பொருட்கள் இருக்கிறது. அதாவது வந்து இப்ப கண்ணாடி, ஈயம், கடதாசி, தேயிலை இப்படியான பொருட்களுக்கு இறக்குமதி வரியை விதித்தது. ஆனால் இந்த வரியை சேகரிக்க பிரித்தானிய அரசு முயன்ற போது குடியேற்றவாசிகள் அதற்கும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஏன்னு சொன்னா அமெரிக்கா அதாவது வந்து பிரித்தானியர்கள் ஏற்றுமதி செய்தவை கண்ணாடி, ஈயம் எல்லாவற்றையும், கடதாசி, தேயிலை, அப்ப இந்த பொருட்களுக்கு இறக்குமதி வரியை விதிக்கிறது. அப்ப இங்க வந்து குடியேற்றவாசிகள் சொல்லினம் இந்த இறக்குமதி வரியையும் தாங்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை என்று சொல்லி இந்த ரெண்டு குடியேற்றவாசிகளுக்கும் பிரித்தானிய அரசுக்கும் இடையில வந்து இங்க ஒரு மோதல் காணப்படுகின்றது. அப்ப அதுதான் நாங்கள் அந்த மோதலை இந்த சுதந்திர போர் என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். இதுல நான் இப்ப சொன்ன விடயங்கள் உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த அமெரிக்க சுதந்திர போருக்கான காரணங்கள் என்ன, மற்ற அந்த சுதந்திர போர் எவ்வாறு ஏற்பட்டது, மற்ற அந்த முத்திரை சட்டத்துக்கு குடியேற்றவாசிகள் எதிர்ப்பு தெரிவித்தமை, அதே போல அந்த இறக்குமதி சட்டங்களை கொண்டு வந்தபடியால அந்த இறக்குமதி வரிக்கும் இந்த குடியேற்றவாசிகள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அப்ப கடைசியா அந்த ரெண்டு சாராருக்கும் இடையில அதாவது வந்து பிரித்தானிய அரசுக்கும் இந்த குடியேற்றவாசிகளுக்கும் இடையில மோதல்கள் ஏற்படுகின்றது. அப்ப இவ்வாறு மோதல்கள் ஏற்படுகிற போதுதான் அங்கால நாங்கள் நாளைய வகுப்புல பார்ப்போம். இந்த பொஸ்டன் தேநீர் விருந்து என்று சொல்லி ஒன்று, இந்த தேயிலை பெட்டிகள் எல்லாம் குடியேற்றவாசிகள் கடலுக்குள்ள தள்ளி விடுகிறார்கள். அப்ப அதுல அந்த பிரச்சனையை தான் நாங்க சொல்றோம் பொஸ்டன் தேநீர் விருந்து என்று சொல்லி. அப்ப அதை நாங்கள் அடுத்த வகுப்புல நாளைய வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் உங்களுக்கு இது கூடுதலாக இந்த பகுதி விளங்கி இருக்குமென்னு நினைக்கின்றேன். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் மேருக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீங்கள். நன்றி.